الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, புனித மாதங்களில் ஒரு மாதமான ரமலானுடைய மாதத்தினுடைய கூலியை எதிர்பார்த்தவர்களாக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, பாவ மன்னிப்பு என்றால் என்ன என்பதை பற்றியான, அதுவும் குறிப்பாக இந்த ரமலான் மாசத்தில் நாம் செய்ய வேண்டிய பாவ மன்னிப்புகள் என்ன என்ன என்பதை பற்றியான ஒரு சுருக்கமான ஒரு சில தகவல்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் பாவம் என்கின்ற ஒரு விஷயத்திற்கு உட்பட்டவனாகத்தான் இருக்கின்றான். பாவம் செய்யாத ஒரு மனிதன் என்பவன் இந்த உலகத்தில் கிடையாது. இந்த உலகத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் இறுதி நாள் வரைக்கும் எவ்வளவு மனிதர்கள் இருப்பார்கள் என்று எல்லோரையும் எடுத்து பார்த்தாலும் கூட அதுல ஒரே ஒரு மனிதனாவது பாவமே செய்யாத மனிதர் என்று இருப்பாரா என்று பார்த்தோம்னா அப்படி யாருமே கிடையாது. நபிமார்களாக இருந்தாலும் கூட அவர்களும் சிறிய சிறிய தவறுகளை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த சில தவறுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல கண்டிக்கிறான். நபியை நீங்க இப்படி செஞ்சிட்டீங்க, நீங்க செய்தது தவறு, இப்படி செய்திருக்க கூடாது என்பதெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிக்கின்றான். இப்ப பாவம் செய்யாத மனிதர் என்பவர் இந்த உலகத்துல கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவு, இந்த உலகத்துல ஆதமுடைய மகன் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான் என்று சொன்னார்கள். அதோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்திக் கொள்ளவில்லை. அப்ப நம்ம என்ன நினைச்சுப்போம், அப்ப நம்ம தவறு செய்யறது தப்பு கிடையாது அப்படி சொல்லல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதோடு சேர்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வஹைருல் ஹத்தாஇ அத்-தவ்வாபூன், அந்த பாவம் செய்யக்கூடியவர்களில் யார் சிறந்தவர் என்று சொன்னால் யார் அந்த பாவத்தை எண்ணி மனம் வருந்தி தௌபா தேடுகிறாரோ என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் முஃமின்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார், அவர்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். இப்ப நம்மளோட அன்றாட வாழ்க்கையில என்ன இருக்கணும்னா, இந்த பாவ மன்னிப்பு தேடுதல் என்கின்ற இந்த ஒரு விஷயம் எப்போதுமே ஒரு முஃமினிடத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம், மனிதனாகிய நாம் அதிகமான பாவங்களை செய்கின்றோம். இந்த எல்லா பாவத்திற்கும் அல்லாஹ் தண்டனைகளை கொடுத்து விடுவான் என்று சொன்னால் மனிதர்களால் என்ன பண்ண முடியாது, அதனை தாங்கிக் கொள்ள முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஒரு பண்பாக தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்ற நேரத்தில் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், மிக கடுமையாக தண்டனை கொடுக்கக்கூடியவன் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்போ இறைவனுடைய தண்டனை நமக்கு வந்துவிடும் என்று சொன்னால் அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதருக்கும் கிடையாது. அப்போ அப்படி தண்டனை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்னா, பாவ மன்னிப்பு என்கின்ற ஒரு விஷயத்தை எப்போதும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுவான், எதை செய்தாலும் மன்னித்து விடுவான் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்ற நேரத்தை எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், இல்லாமல் தாப, யார் பாவ மன்னிப்பை தேடுகிறாரோ அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக எப்போது இருப்போமோ அப்போதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிக்கின்றான் என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸினுடைய வாயிலாக உணர முடிகிறது. அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையினுடைய முறைமையை எடுத்து பார்த்தால் நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு மனிதரும் எவ்வளவு பாவங்களை செய்வோம். காலையில விடிஞ்சதுல இருந்து சாயங்காலம் முடிகிற வரைக்கும், இரவு தூங்குற வரைக்கும் எவ்வளவு பாவங்களை செய்யக்கூடிய மனிதர்களாகத்தான் நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது சஹாபாக்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கை தூய்மையான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. பெரிய பாவங்கள் எல்லாம் அவர்களிடத்தில் இல்லை. ஆனா நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? இறைவனுடைய கடமைகளை நாம் சரிவர செய்கின்றோமா? சரிவர தொழுகின்றோமா? அல்லது நாம் புறம் என்கின்ற விஷயத்திலிருந்து தவிர்த்திருக்கின்றோமா? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு 4 பேர் ஒன்று சேர்ந்தாலே அடுத்தவனை பற்றி பேசக்கூடிய, அடுத்தவனுக்கு நம்முடைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இஸ்லாத்தினுடைய கடமைகளை மறந்தவர்களாக, இஸ்லாத்தினுடைய விஷயங்களை தெரியாதவர்களாக, அடிப்படைகளை கூட தெரியாத ஒரு மனிதர்களாகத்தான் நம்மில் அதிகமானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது எல்லாவற்றுக்கும் நம்மை தண்டித்து விட்டான் என்று சொன்னால் அதை நம்மால் தாங்க முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்? இறைவனை போன்று யாரும் தண்டிக்க முடியாது என்று சொல்லி காட்டுகின்றான். இறைவனை போல யாரும் தண்டிக்க முடியாது, அந்த அளவிற்கு கடுமையான தண்டனையை கொடுக்கக்கூடியவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினாலும் கூட அதிலிருந்து நாம் அச்சம் இல்லாமல், அதை பற்றியான ஒரு பயம் இல்லாமல் நாம் இருப்போம் என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளிகள் இருக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை அழித்து விட மாட்டான் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்ப நமக்கு அழிவு வராமல் இருப்பதற்கும் மிக முக்கியமான ஒரு காரணம் என்பது நாம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால் இறைவனுடைய அருளும் இறைவனுடைய அழிவிலிருந்து நாம் தப்பிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில் நாம் என்ன பாவங்களை செய்தாலும் சரி, நாம் பாவ மன்னிப்பை தேடுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க தயாராக இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், இப்னு ஆதம, ஆதமுடைய மகனே, லவ் அத்தைத்தனி பி குராபில் அர்தி ஹதாயா, இந்த பூமி எந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒன்று, அந்த பூமி அளவிற்கு நீ பாவத்தை கொண்டு வந்தாலும், சும்ம லக்கீத்தனி லா துஷ்ரிக் பி ஷைஆ, எனக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்காத நிலையில் நீ என்னை சந்திப்பாய் என்று சொன்னால், லஅத்தைதுக பி குராபில் அர்தி மக்ஃபிரா, அதே பூமி நிரம்ப நான் உனக்கு பாவ மன்னிப்பை தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்கள் எந்த அளவிற்கு இருந்தாலும் சரி அதை மன்னிக்க தயாராக இருக்கின்றான். ஆனால் அதற்கான ஒரு அடிப்படை ஒரு நிபந்தனையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருப்பது என்னது? பாவ மன்னிப்பை நாம் தேட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு நிபந்தனையாக வைத்திருக்கின்றான். இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மிக விருப்பமான ஒரு மனிதர் இருப்பார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடித்து உதைத்து நோவினை செய்து ஊரை விட்டு துரத்தி என்ன அநியாயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அப்படி செய்கின்றார்கள் அந்த மக்கத்து காபிர்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், நீங்கள் இவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறீர்கள். அதை அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. ரசூலுல்லாஹ்வுக்கு நீங்க இவ்வளவு அநியாயம் செய்திருந்தாலும் கூட இறைவனுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கின்றான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அநியாயத்தை ஒரு மனிதன் செய்து விட்டாலும் சரி, அவரிடத்தில் பாவ மன்னிப்பு இருக்கும் என்று சொன்னால், அதனை வருந்தி இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார் என்று சொன்னால் அதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க தயாராக இருக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதம் என்பது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிக தகுதியுடைய ஒரு மாதம். நம்ம நேற்று ஏற்கனவே சொன்னோம். என்ன சொன்னோம்? யார் இந்த மாதத்தை அடைந்தும் அவருடைய பாவம் மன்னிக்கப்படவில்லையோ அவர் நஷ்டமடையட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ இந்த மாதம் என்பது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிக இலகுவான ஒரு மாதம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் இந்த ரமலானுடைய மாதத்தில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. என்ன பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது? அவர் என்ன பாவங்களை எல்லாம் இதற்கு முன்னால் செய்தாரோ அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதே போல யார் அல்லாஹ்வுடைய கூலியை எதிர்பார்த்தவராக ஈமான் கொண்டவராக இறைவனுக்காக நோன்பு வைக்கின்றாரோ அவருடைய முன் செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அப்போ பாவங்களை மன்னிப்பதற்கான பல வாய்ப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அதிலும் மிக முக்கியமாக நாம் அதிகம் அதிகம் இறைவனிடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக, நாம் செய்த தவறுகளை எண்ணி வருந்தி பாவ மன்னிப்பை தேடக்கூடியவர்களாக இந்த ஒரு மாதத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாம என்ன நினைக்கிறோம்? நம்ம என்ன பாவங்களை செய்து விட்டோம், நம்ம எதுக்கு தௌபா தேடணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே பாவமே செய்யாத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் சிறிய தவறுகளை தவிர வேறு எந்த பாவமும் அவங்கள்ட்ட கிடையாது. அப்படிப்பட்ட தூய்மையான ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னஹு லயுகானு அலா கல்பி, என்னுடைய உள்ளத்திலும் சில பாவ கரைகள் ஏற்படுகிறது. வ இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி மிஅத மர்ரா, நான் ஒரு நாளைக்கு இறைவனிடத்தில் 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இப்போ பாவமே பெரிய அளவிற்கு, அதாவது பாவமே இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவிற்கு வாழ்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையினுடைய அன்றாட பாவங்களை கணக்கிட்டு பார்த்தால் எண்ணில் அடங்காமல் போய்கொண்டிருக்கும். அவ்வளவு பாவங்களை நாம் செய்து கொண்டு பாவ மன்னிப்பு தேடாமல், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் பாவ மன்னிப்பு தேடாமல் நாம் இருப்போம் என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளிகள் இருக்க முடியாது. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதத்தை அடைந்தும் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவரை விட நஷ்டவாளி கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் இந்த பாவ மன்னிப்பு, இந்த குறிப்பாக இந்த மாதத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நான் எந்த அளவிற்கு பாவங்களை செய்திருக்கின்றேன், இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீ மன்னிக்க தயாராக இருக்கின்றாய், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று அன்றாடம் இந்த மாதத்தில், இந்த மாதம் மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக வரக்கூடிய ஏனைய மாதங்களிலும் நாம் பாவ மன்னிப்புகளை தேட வேண்டும். அதே நேரத்தில் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமான பாவ மன்னிப்பை தேடக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி நாம் பாவ மன்னிப்பை தேடுவோம் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய எத்துணை பாவங்களை மனிதன் செய்திருந்தாலும் சரி, எவ்வளவு மிக உயர்ந்த பாவத்தை செய்திருந்தாலும் சரி, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். இன்னல்லாஹ தவ்வாபுன் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அதே நேரத்தில் கருணை உள்ளவன். ஆனால் அதற்கான ஒரு நிபந்தனையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருப்பது என்னவென்று சொன்னால், நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிபந்தனையாக வைத்திருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த மாதத்தில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பை தேடி இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்ற ஆசையில் அதிகம் அதிகம் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்தில் அதிகமாக பாவங்களை மன்னிக்கின்றான். அப்படி பாவங்களை மன்னிக்கப்படுகின்ற சிறந்த மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.